Teachers அனைவருக்கும் இனிய வணக்கம். ஸோ நம்முடைய அகாடமி மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு டெஸ்ட் பேட்ச் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு சில தினங்களாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1 வீக்காக வந்து நம்ம வீடியோ எதுவுமே போஸ்ட் பண்ணலை. பட் இருந்தாலுமே டெஸ்ட் பேஜுக்கு தேவையான டெஸ்ட் எல்லாமே நம்ம வந்து ரெகுலராக வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஸோ வீடியோ மட்டும்தான் வந்து போஸ்ட் பண்ணலை. ஸோ இனி வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா PGTRB சம்மந்தப்பட்ட video classes and audio recording classes further update எல்லாமே வந்து நம்ம சேனலில் வந்து அப்டேட் ஆகும். ஸோ ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB notification வந்து நம்ம வந்து எந்த மாதம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், அதே மாதிரி வேக்கன்சி வந்து எவ்வளவு வேக்கன்சி வந்து இருக்கும், எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்கா, சிலபஸ் வந்து மாறுதா இல்லையா, அதே மாதிரி நம்ம இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், PGTRB எக்ஸாமுக்கு வந்து நம்ம எப்படி படிக்கணும், அதே மாதிரி வரக்கூடிய PGTRB எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் அதில் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்து எப்படி படிக்கணும், அதே மாதிரி மேஜரில் வந்து நம்ம எப்படி மார்க் ஸ்கோர் பண்ணணும், எஜுகேஷனல் சைக்காலஜியில் வந்து எப்படி மார்க் ஸ்கோர் பண்ணணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறது கால்பர் வந்து இன்றைக்கே வந்துடணும், அடுத்த மாதம் வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களே தவிர நம்ம வரக்கூடிய எக்ஸாமுக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங்காக இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறதும் கிடையாது, இருக்க போகிறதும் கிடையாது. ஸோ அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா வினாவுக்குமே வந்து இந்த வீடியோ தொகுப்பு வந்து இருக்க போகுது. ஸோ ஒரு லாங் வீடியோவாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய யூடியூப் சேனலை வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து பயனுள்ளதாக வந்து இருக்கும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB exam வந்து எப்போ வரும், எந்த மாதம் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. இப்போ டிஆர்பியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்கொயரி பண்ணி கேட்கும்போது வந்து டெட் எக்ஸாம் வந்து நவம்பர் மாதம் வரும் அப்படிங்கிற மாதிரி வந்து நியூஸ் பேப்பர் நியூஸ் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்துருப்போம். அப்போ நவம்பர் மாதம் டெட் எக்ஸாம் வந்துச்சு அப்படின்னா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இல்லைன்னா மார்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெட் எக்ஸாமுக்கான எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ இது வந்து டெட் எக்ஸாமுக்கு. அப்போ PGTRB exam வந்து எப்போ காண்டக்ட் பண்ணுவாங்க? ஒரு எக்ஸாம் காண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா உடனே வந்து கொடுக்க மாட்டாங்க. அந்த எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் ஆனால் மட்டும்தான் வந்து டிஆர்பி வந்து கொடுப்பாங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு வழி. அப்போ பிப்ரவரி இல்லைன்னா மார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம PGTRB examination வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்கலாமா வேண்டாமா, நம்ம படித்தா எங்கே பாஸ் ஆயிடுவோமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டுட்டு இருப்பீங்க. ஸோ அதை எதுவுமே வந்து மைண்டில் திங்க் பண்ணாமல் இப்போ இருந்தே படிச்சிட்டோம், சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா லாஸ்ட் டைமில் வந்து நீங்கள் கால்பர் ஆனதுக்கப்புறமா முட்டி மோதி நின்னோம் அப்படின்னா சிலபஸ் எதுவுமே வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது. சேம் டைம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ணவும் முடியாது. இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ PGTRB exam வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி இல்லைனா மார்ச் மாதம் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ டைம் இருக்குது, அதுக்குள்ளேயுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ செகண்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, வேக்கன்சி வந்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து கேட்கிங்க. ஸோ இதில் வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே கிடையாது. வேக்கன்சி வந்து எவ்வளோ வேணா இருக்கட்டும், 2000 வேக்கன்சியாக இருக்கட்டும், 4000 வேக்கன்சியாக இருக்கட்டும், ஒரு 10,000 வேக்கன்சியாக இருக்கட்டும், எவ்வளோ வேக்கன்சி வேணா இருக்கட்டும், ஓகேவா? ஆனால் நமக்கு தேவை என்ன தேவை? ஒரே ஒரு வேக்கன்சி தான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் என்ன மேஜராக வேணா இருங்க, தமிழாக இருக்கலாம், English, botany, zoology, history, geography, computer science, எதா வேணா இருங்க. ஆனால் உங்களுக்கு தேவை எத்தனை வேக்கன்சி? ஒரு வேக்கன்சி தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி நீங்கள் திங்க் பண்ணி பாருங்க. அதை விட்டுட்டு சார் எவ்வளோ வேக்கன்சி இருக்கும், என்னுடைய மேஜரில் மட்டும் எவ்வளோ வேக்கன்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த ஒரு எக்ஸாமுமே வந்து பாஸ் பண்ண முடியாது. நமக்கு தேவை ஒரு வேக்கன்சி. அந்த ஒரு வேக்கன்சிக்கு நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களால் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். அதனால வேக்கன்சி வந்து 2000த்திற்கும் மேற்பட்ட வேக்கன்சி வந்து இருக்குது. எல்லா மேஜர்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. உங்கள் மேஜர் என்னவோ அந்த மேஜரில் வேக்கன்சி வந்து அவைலபிளாக தான் இருக்குது. அந்த ஒரு வேக்கன்சிக்கு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு அரசு ஆசிரியராக வந்து ஆகலாம். அதை விட்டுட்டு ஐயோ 2000 வேக்கன்சி தான் இருக்குது, என்னோட மேஜரில் வந்து 100 வேக்கன்சி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் மைனஸ் ஆனீங்க அப்படின்னா நீங்கள் மைனஸாக தான் இருப்பீங்க, ப்ளஸ் ஆக முடியாது. ஸோ திங்க் பண்ணி ஒரு வேக்கன்சி இருந்தால் கூட அந்த ஒரு வேக்கன்சிக்கு நீங்கள் எவ்வளவு எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த எஃபோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை கவர்மெண்ட் டீச்சராக வந்து ஆக்கும். இதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேவா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிலபஸ் வந்து மாறுமா மாறாதா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கிங்க. நம்மளுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அகாடமி மூலமாக வந்து டிஆர்பி கிட்ட வந்து கேட்டிருந்தோம், சிலபஸ் வந்து மாறுமா மாறாதா அப்படிங்கிற மாதிரி வந்து. இப்போதைக்கு வந்து வெப்சைட்டில் என்ன சிலபஸ் இருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேபி நோட்டிஃபிகேஷன் அப்போ உங்களுக்கு சிலபஸில் சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கிளைம் பண்ணாங்க. சரியா? அவங்க வந்து டோட்டலாக வந்து சிலபஸ் மாறுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லலை. நம்ம அகாடமியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இருந்து இப்போ வரைக்குமே வந்து சிலபஸ் அப்படியே தான் இருக்க போது. மேபி நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ண முடியும், ஓகேவா? ஸோ அதனால இப்போதைக்கு டிஆர்பி வெப்சைட்டில் PG-TRB syllabus என்ன இருக்கோ அதை வந்து எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஒரு சில அகாடமி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் சிலபஸ் இதுதான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து போஸ்ட் பண்ணுறாங்க. அவங்க ஒன்றும் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி பப்ளிஷ் பண்ண சிலபஸை வந்து பப்ளிஷ் பண்ணலை. ஸோ அதையுமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரிஜினல் டிஆர்பி சிலபஸ் என்ன இருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் அந்த அகாடமி இப்படி பண்ணுறாங்க, இந்த அகாடமி இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்கள் மனசை அலபாய விட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மனசை அலபாய விடாமல் நீங்கள் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் வந்து உங்களை பூர்த்தி பண்ண முடியும். சரியா? ஸோ சொல்ல வர்றது புரியும்னு நினைக்கிறேன். சிலபஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் வந்து மாறுதா இல்லையான்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ண முடியும். இப்போதைக்கு இருக்கிற சிலபஸை நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரியா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, நம்ம என்ன செய்யணும்? நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணுற மிஸ்டேக் வந்து கால்பர் ஆனதுக்கு அப்புறமா படிச்சுக்கலாம், வேகன்சி எவ்வளோன்னு பார்த்துட்டு வந்து படிச்சுக்கலாம், அதே மாதிரி சிலபஸ் மாறுதா இல்லையான்னு சொல்லி பார்த்துட்டு படிச்சுக்கலாம், ஏன் எக்ஸாம் தான் இன்னும் கால்பர் ஆகலையே, நம்ம இதுக்கு இப்பவுமே இருந்து படிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணி படிக்காமல் டைமர்ஸ் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அப்படிலாம் வந்து பண்ண வேண்டாம். ஒவ்வொரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அட்வான்ஸாக படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியுமே தவிர, நம்ம படிக்காமல் இருந்துட்டு சும்மா ஓபி அடித்தோம் அப்படின்னா எந்த ஒரு எக்ஸாமுமே வந்து பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம அப்ரோச் பண்ணக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா 10th +2 college semester exam கிடையாது, காம்படிட்டிவ் எக்ஸாம். இதில் யார் திறமை உள்ளவங்களா இருக்காங்களோ அவங்க மட்டும்தான் வந்து வின் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயாக வந்து ஆக முடியும். ஸோ சொல்ல வர்றது புரியும்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இன்னும் எக்ஸாம் கால்பர் ஆகலை, அதுக்கு முன்னாடியே syllabus, previous questions, school book, Tamil eligible test question, இது எல்லாமே வந்து எப்படி இருக்குது, என்ன பேட்டர்னில் இருக்குது, நம்மளால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ரியலைஸ் பண்ணி பாருங்கள். அதை விட்டுட்டு வந்துட்டு நான் எக்ஸாம் கால்பர் வந்த பிறகு தான் படிப்பேன், நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே வந்து கதைக்கு ஆகாது. ஸோ நம்மக்கிட்டேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. நம்ம அகாடமி மட்டும் கிடையாது, எவ்வளவோ அகாடமி இருக்குது. எல்லா அகாடமியுமே வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக டீச்சர் எல்லாருமே வந்து படிச்சுட்டு தான் இருக்காங்க. சரியா? நீ இப்போ ஒரு கொஸ்டின் கேட்கலாம், சார் படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம அகாடமிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மேஜர்லையுமே வந்து ஒரு 50க்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ் வந்து படிக்காங்க அப்படின்னா அதில் யார் பர்ஃபெக்டாக பஞ்சுவலாக கானஸ்ட்டாக வந்து படிக்காங்களோ, ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து பாஸ் பண்ண முடியும். அதுக்காக வந்துட்டு ஒரு அகாடமி போய் சேர்ந்துட்டோம் அதனால வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து பாஸ் பண்ண முடியாது. அது PG-TRB exam கிடையாது, எந்த ஒரு எக்ஸாமுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான். சரியா? அதனால என்ன பண்ணணும் அப்படின்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சார் நான் வந்து ஸ்கூலுக்கு ஒர்க்கு போய்கிட்டு இருக்கேன், ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கேன், நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, உங்களுக்குன்னு சொல்லி கனவு இருக்குது, நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சராக வந்து ஆகணும்னு சொல்லி கனவு இருக்குது, அந்த கனவுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அதை வந்து ஃபஸ்ட்டு திங்க் பண்ணி பாருங்க. அதை விட்டுட்டு நான் எனக்கு வந்து கனவு மட்டும்தான் இருக்குது, நான் வந்து எந்த ஒரு எஃபோர்ட்டுமே போட மாட்டேன் அப்படின்னா கனவு வந்து பார்த்தீங்கன்னா நனவாகாது, அது வந்து அப்படியே கனவாக மட்டும்தான் இருக்கும். ஓகே, ஸோ அதனால அதையுமே வந்து புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, PG-TRB எக்ஸாமுக்கு வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து கேட்கிங்க. ஒன்றுமே கிடையாது. ஃபஸ்ட்டு சிலபஸ் எடுத்துக்கோங்க, ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின் எடுத்துக்கோங்க, மூணாவது ஸ்கூல் புக்கு, நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா syllabus wise UG PG reference. இந்த 5 மெத்தடை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து ஈஸியாக வந்து PG-TRB எக்ஸாமை சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஆனால் இது எல்லாமே வந்து யாருமே வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம கரெக்டாக படிச்சுட்டு இருப்போம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது வந்து ஒரு அகாடமியில் வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, என் அகாடமியில் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, நாங்கள் இவ்வளவு போர்ஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஐயோ அவங்க அவ்வளவு படிச்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் வந்துடும். அதே மாதிரி இன்னொரு ஃப்ரெண்ட் யாராவது வருவாங்க, அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் இந்த அகாடமியில் படித்தேன், இந்த அகாடமியில் வந்து இப்படி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஏதோ ஒரு ப்ளஸ் பாயிண்டோ மைனஸ் பாயிண்டோ சொல்லுவாங்க. அப்போ நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, ஓ அப்போ அங்கே அப்படி பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மனசு வந்து அலைப்பாயும். அப்போ நம்ம மனசு அலைப்பாயதை வந்து ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக வந்து படிக்க முடியும், சரியா? ஆனால் நம்ம யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றை மட்டும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. எங்கெல்லாம் கண்ணு தேடுதோ அங்கெல்லாம் வந்து நம்ம காலை வச்சுருவோம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ் பண்ணாமல் இன்னும் ஃபெயிலாகவே ஆகிட்டு இருக்கோம். ஆனால் யாரெல்லாம் வந்து ஒன்றை மட்டும் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக வந்து பணியில் வந்து இருக்காங்க. அது நம்மக்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்டும் சரி, படிக்காத ஸ்டூடெண்ட்டும் சரி. அதனால இதையுமே வந்து புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, தமிழ் தகுதி தேர்வு வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. டிஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா 10th book மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொல்லலை. நிறைய அகாடமி, நிறைய யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா 10th book மட்டும் படிச்சீங்க அப்படின்னா பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் 10th book மட்டும் படித்தீங்க அப்படின்னா பிஓ எக்ஸாம், அப்புறம் UG-TRB எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க. அப்போ ஏன் ஃபெயில் ஆனாங்க? ஏன்னா காம்படிட்டிவ் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், டிஆர்பியாக இருக்கட்டும், யூபிஎஸ்சியாக இருக்கட்டும், எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமாக இருக்கட்டும், அவங்க பர்டிகுலராக இந்த புக்கில் இருந்து தான் கொஸ்டின் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல மாட்டாங்க. இதுதான் சிலபஸ், இதுலேருந்து நாங்கள் எங்கேருந்து வேணால் கொஸ்டின் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்களே தவிர, இந்த சிலபஸ்ஸு இந்த டாப்பிக்ல இருந்து மட்டும் தான் நாங்கள் வந்து கொஸ்டின் கேட்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஓகே, அதனால தமிழ் தகுதி தேர்வுக்கு 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பு. அதே மாதிரி டிகிரி லெவல் படிச்சிட்டீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. ஏன்னா டிகிரி லெவல்ல இருந்து ஏதோ ஒரு 2-3 கொஸ்டினோ வந்துருச்சே அப்படின்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதாவது நம்ம அதிகமாக படித்தோம் அப்படின்னா பரவாயில்ல, நம்ம படிக்கிறதே வந்து குறையா தான் படித்தோம் அப்படின்னா நம்ம அங்கே போய் எக்ஸாம் முன்ன போய் உட்காந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிக்காத கொஸ்டின் மட்டும் நம்ம கண்ணுக்கு வந்து தெரியும். அப்போ என்ன பண்ணுவோம், ஐயோ இது நம்ம படிக்கலையே, நம்ம படிக்காமல் குவைட் பண்ணிட்டோமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுவோம். அப்போ ஃபீல் பண்ணி ஒரு யூஸும் கிடையாது. அதனால டைம் இருக்கும்போதே அதிகமாக படிங்க. காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். சும்மா வந்து கம்மியாக படித்தோம் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. அதனால தமிழ் தகுதி தேர்வுக்கு 6ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் நல்லா படிச்சுக்கோங்க. உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா டிகிரி லெவலுமே படிச்சுக்கோங்க, அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கடையுமே வந்து பார்த்தீங்கன்னா 6 to 12 வரைக்கும் தமிழ் புக்கு ப்ளஸ் டிகிரி லெவலுமே வந்து நம்ம வந்து டெஸ்ட் எல்லாமே காண்டக்ட் பண்ணுறோம். அது எல்லாமே வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறையா டீச்சர்ஸ் வந்து சார் 10th book மட்டும் படித்தா போதும், நான் அதை மட்டும் படித்து பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அது உங்களோட இஷ்டம், பட்டு புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அதே மாதிரி சார் மேஜரில் வந்து எவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கிங்க. மேஜரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 85+ 95+ எடுக்கணும். ஆனால் இதில் யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜரில் வந்து இவ்வளோ மார்க் வந்து எடுக்கிறது கிடையாது. நல்லா மேஜரில் நாலேஜ் உள்ளவங்க, அப்டேட்டாக இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர்லேயுமே நல்ல மார்க் எடுத்து சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகேலையுமே நல்ல மார்க் எடுத்து போஸ்டிங் வந்து போகிறாங்க. ஆனால் இங்கே நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்கை வந்து பார்த்தீங்கன்னா major, psychology, current affair GK எல்லாமே சேர்த்து டோட்டலாக வந்து 75 மார்க்கு, 65 மார்க் தான் வந்து ஸ்கோர் பண்ணுறாங்க. நான் சொல்கிறது மேஜரில் மட்டும் 85+ 95+ வந்து ஸ்கோர் பண்ணணும். இப்போ நீங்கள் ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சைக்காலஜி, கரண்ட் அஃபேர் ஜிகே mark வந்து நமக்கு வந்து கை கொடுக்கும். ஈஸியாக வந்து போஸ்டிங் வாங்கிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஜரில் 85 மார்க்கு, சைக்காலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 மார்க்கு, கரண்ட் அஃபேர் ஜிகேல வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 10 மார்க்கு. இது எல்லாமே நம்ம வந்து ஸ்கோர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக மார்க் வந்து நல்லா ஹெவியாயிரும். ஒரு 110 மேலேயே 130க்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். நீங்கள் 110 மதிப்பெண்களுக்கு மேலே எடுத்து உங்களை யாராவது வந்து போஸ்டிங் வந்து வேண்டாம்னு சொல்ல போகிறாங்களா? இல்லையே. நீங்கள் வந்து பார்டரில் இருந்தால் மட்டும்தான் வந்து காம்படிஷன் ஹெவியாக இருக்கும். அப்போ தான் வந்து சிவி வர போயிட்டு நீங்கள் வந்து வெளியே வருவீங்க. ஆனால் அதே இது 150க்கு 130 மதிப்பெண்கள், 120 மதிப்பெண்கள், 115 மதிப்பெண்கள் உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக தான் வந்து போக முடியும். நீங்கள் வந்து ரிஜெக்ட் ஆக மாட்டீங்க. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருமே வந்து பண்ணுற மிஸ்டேக் வந்து என்ன அப்படின்னா யாருமே வந்து அட்வான்ஸாக படிக்கிறது கிடையாது. அப்படியே படித்தாலுமே அதை வந்து டிசிப்ளினோட வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஒரு வாரம் நல்லா படிப்போம், அடுத்து 2 வாரம் வந்து படிக்க மாட்டோம். ஒரு மாதம் நல்லா படிப்போம், அடுத்து 3 மாதம் வந்து புக் எடுத்து பார்க்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி இருந்தோம் அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பாஸ் பண்ண முடியாது. ஸோ படித்தா மட்டும்தான் வந்து கிளியர் பண்ண முடியும். உங்களுடைய கனவு எல்லாமே வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக ஆகணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ப்ரிப்ரேஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ சிந்தனை செய்யுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா Test Batch எல்லாமே வந்து நம்ம வந்து அவைலபிளாக வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். Tamil, English, mathematics, physics, botany, zoology, history, geography, commerce, economics, computer science, physical director grade 1, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 14 மேஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா Tamil medium and English medium எல்லாத்துக்குமே வந்து Test Batch material எல்லாமே கான்டாக்ட் பண்ணிட்டு இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா WhatsApp number, contact number, Telegram எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கால்பர் வரப்போகிறது உறுதி. அதுக்கு நீங்கள் தயார்படுத்துறீங்களா இல்லையான்னு சொல்லி உங்களுக்கு நீங்களே வந்து கொஸ்டின் கேட்டுக்கோங்க. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கும் நீங்களே வந்து ஆன்சர் பண்ணிக்கோங்க. நம்ம கனவு நனவாகணும் அப்படின்னா நம்ம தான் வந்து தேடி போகணுமே தவிர நம்மளே தேடி எதுவுமே வந்து வராது. ஓகே, ஸோ புரியும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்முடைய சேனல் ஒன்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஃபர் ஃபீஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீங்கள் ஃபுல் ஃபீஸ் கட்டணும்னு அவசியம் இல்லை. 50% வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் இருக்குது. அந்த பேமெண்ட் மட்டும் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தேவையான மெட்டீரியல் Test Batch எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் WhatsApp number, contact number கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டுக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஓகே, அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.